அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹாபதிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த வகுப்பில் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வார்த்தை என்பதற்கான சில ஆதாரங்களை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பதற்கான இந்த ஆதாரங்களை ஃபிக்ஹ் உடைய இந்த வகுப்பில் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். ஃபிக்ஹ் உடைய இந்த வகுப்பில் இந்த தலைப்பை குறித்து பேசுவதற்கான நோக்கம் என்னவென்றால், குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை, ஹதீஸும் அல்லாஹ்வுடைய இறை செய்தி என்பதை நாம் உளப்பூர்வமாக உறுதியாக நம்பிக்கை கொண்டால் அதில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு சட்டமும் அது அல்லாஹ் சொன்னது, அது அல்லாஹ் இறக்கி வைத்த சட்டம் என்கிற அந்த நம்பிக்கையோடு அந்த சட்டத்தை ஏற்று நடப்பதற்காகவும், அதே போல அந்த சட்டங்கள் அல்லாஹ் சொன்னவை என்கிற அந்த நம்பிக்கையோடு நாம் அதை பின்பற்றினால் அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில்தான் நம்முடைய நன்மை இருக்கிறது. அந்த சட்டத்தை பின்பற்றும் பொழுது சில சிரமங்கள் வந்தாலும் நாம் அதை விட்டுக் கொடுக்க கூடாது, மாறாக அதை பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு உறுதி நம்மிடத்தில் இன்ஷா அல்லாஹ் ஏற்படும் என்கிற அடிப்படையில் குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தை என்பதற்கான சில ஆதாரங்களை நாம் இந்த வகுப்பில் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தை தான், இது அல்லாஹ் இறக்கி வைத்த வேதம் தான் என்பதற்கு பலவிதமான ஆதாரங்களை காட்டலாம். அது எல்லாமே நாம் இந்த வகுப்பில் சொல்ல போவதில்லை. அதில் ஒரு சில ஆதாரங்களை மட்டுமே நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். ஆக இவை மட்டுமே குர்ஆன் அல்லாஹுடைய வேதம் என்பதற்கான ஆதாரம் என்பதாக நாம் நினைத்துவிடக் கூடாது. பல விதத்தில் குர்ஆன் அல்லாஹுடைய வேதம் என்பதை நிரூபிக்கலாம். அதில் ஒரு சில வழிகள் என்ன? அதில் ஒன்றுதான் குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தை என்பதற்கான மிகப்பெரிய ஒரு சான்று, குர்ஆனில் பிழை, தவறு அல்லது முரண்பாடு காட்ட முடியாது. குர்ஆனில் ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு வசனங்கள் உண்டு. ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட வசனங்கள் இவ்வளவு பெரிய பிரதியாக அச்சிடப்பட்டு பிரிண்ட் செய்யப்பட்ட நிலையில் அது இருக்கிறது. அந்த சைஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இதில் எவ்வளவு செய்திகள் இருக்கிறது என்று. ஆனால் அவ்வளவு பெரிய குர்ஆனிலே ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட அந்த வசனங்களிலே ஒரு தவறு, ஒரு முரண்பாடு கொண்டு வந்து காட்ட முடியுமா? ஒருபோதும் காட்ட முடியாது. இவ்வளவு பெரிய வேதத்திலே ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த வசனங்களிலே ஒரு முரண்பாடும் கிடையாது. பல கொள்கை ரீதியான பல விஷயங்கள் பேசப்பட்டுள்ளது, பல சட்ட திட்டங்கள் சொல்லப்பட்டுள்ளது, பல சம்பவங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆனால் கொள்கையிலும் சம்பவங்களிலும் சட்டத்திட்டங்களிலும் மற்ற தகவல்களிலும் ஒரு முரண்பாடு கிடையாது, ஒரு தவறு, ஒரு பிழை கிடையாது என்று சொன்னால் இது அல்லாஹுடைய வேதம் என்பதற்கான ஆதாரம். இதை மனிதன் எழுதிய, மனிதன் பேசிய ஒரு புத்தகமாக புத்தகமாக அது இருந்திருந்தால் அது நிச்சயமாக ஏதாவது ஒரு விதத்திலே முரண்பாடு, ஒரு தவறு, ஒரு பிழை நிச்சயமாக கண்டறிய கண்டறியப்படும் பின்னால் வரக்கூடிய மக்களால். ஆனால் குர்ஆனை குறித்து ஏதோ குர்ஆனை குறை சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் ஏதாவது என்ன செய்யலாம், குர்ஆன் இப்படி பிழை உண்டு அப்படி பிழை உண்டு என்று பேசலாம். ஆனால் உண்மையிலே அந்த வாதத்தை குறித்து ஆராய்ந்து பார்த்தால், நேர்மையான விதத்தில் அதை குறித்து நாம் சிந்தித்து பார்த்தால் இது பொய்யான வாதம், இது அவதூறான வாதம் என்பதை ஒருவர் அறிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அஃபலா யததப்பருனல் குர்ஆன், குர்ஆனில் இவர்கள் ஆராய்ந்து சிந்தித்து பார்க்க மாட்டார்களா? வலவ் கான மின் இன்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா. இந்த குர்ஆன் அல்லாஹ் அல்லாமல் வேறு யாரோ சொன்ன வார்த்தையாக இருந்திருந்தால், அல்லாஹ்வை தவிர பிறரிடத்தில் இருந்து இந்த குர்ஆன் வந்திருந்தால் அதில் பல கருத்து வேறுபாடுகளை, பல முரண்பாடுகளை அவர்கள் கண்டிருப்பார்கள். ஆக குர்ஆனில் முரண்பாடு ஏதும் இல்லாமல் இருப்பது இது இறைவனுடைய வார்த்தை என்பதற்கான ஒரு சான்று. நாலாவது அத்தியாயத்தின் எண்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் இதை சொல்கிறார். ஆக அன்பானவர்களே, முரண்பாடு பிழைகள் இல்லாமல் இருப்பது இது ஒரு ஆதாரம். அதே போல இரண்டாவது ஒரு ஆதாரமாக குர்ஆன் இது அல்லாஹ்வுடைய வார்த்தை இல்லாமல் இருந்திருந்தால் அது நிச்சயமாக மனிதனுடைய வார்த்தையாக தான் இருக்கும் இல்லையா? முஹம்மது நபி அவர்களுடைய சொந்த வார்த்தைகள் அல்லது அவர் பிறரிடம் இருந்து கேட்டு சொன்ன வார்த்தைகள் இப்படியாக இருந்திருக்கும். ஆக குர்ஆனை நிராகரிக்கக்கூடியவர்கள் இது அல்லாஹ்வுடைய வார்த்தை இல்லை என்று சொன்னால் அது மனிதனுடைய வார்த்தை என்று பொருள். ஆக அத்தகைய காஃபிர்களுக்கு அல்லாஹ் ஒரு சேலஞ்ச், ஒரு சவால் விடுகிறான். அந்த சவாலும் எனது குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பதற்கான ஆதாரம். அல்லாஹ் விட்ட சவால் என்ன? இது அல்லாஹ்வுடைய வேதம் இல்லை என்று நீங்கள் சொல்வதாக இருந்தால் இது போன்ற ஒரு வேதத்தை நீங்களும் கொண்டு வாருங்கள். குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் கிடையாது, இறைவனுடைய வார்த்தை கிடையாது என்றால் என்ன அர்த்தம்? அது மனிதனுடைய வார்த்தை என்றுதான் அர்த்தம். சரி, மனிதனுடைய வார்த்தை என்றால் நீங்களும் மனிதர்கள் தானே, நீங்களும் ஒரு வேதத்தை கொண்டு வந்து காட்டுங்கள் குர்ஆன் மாதிரி என்று அல்லாஹ் சேலஞ்ச் விடுகிறான்.
குர்ஆன் போன்ற ஒரு வேதம், ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட வசனங்கள் உண்டு என்று சொன்னவே, அதே சைஸுக்கு ஒரு வேதத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். இது ஃபர்ஸ்ட் லெவல் சேலஞ்ச். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை குறித்து பனி இஸ்ராயில் அத்தியாயத்தின் எண்பத்தி எட்டாவது வசனத்திலே குறிப்பிடுகிறான். முழு குர்ஆன் சரி, அல்லாஹ் அதை குறைத்து சொல்கிறான். இன்னொரு இடத்திலே செகண்ட் லெவலிலே சவால் விடுகிறான். அந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சரி, குர்ஆனில் இருக்கக்கூடிய பத்து அத்தியாயங்கள் போன்று, குர்ஆனில் உள்ள பத்து சூரா போன்று நீங்களும் ஒரு பத்து சூரா கொண்டு வந்து காட்டுங்கள் என்றெல்லாம் அந்த எண்ணிக்கையை குறைத்து சொல்கிறான். பத்து சூறாக்கள் என்று சொல்கிறான். இது ஹூத் அத்தியாயம் பதிமூன்றாவது வசனம். அதையும் அல்லாஹ் குறைத்து மூன்றாவது லெவலாக அல்லாஹ் என்ன சேலஞ்ச் செய்கிறான்? குர்ஆனில் உள்ள ஒரு சூரா மாதிரி ஒரு சூறாவை நீங்கள் கொண்டு வாருங்கள். அந்த சூறாவில் லாங்குவேஜ் குர்ஆனுடைய லாங்குவேஜ் மாதிரி இருக்க வேண்டும். அதனுடைய உபதேசங்கள் குர்ஆனுடைய உபதேசம், எல்லா விதத்திலும் குர்ஆன் மாதிரி ஒரு சூறா கொண்டு வந்து காட்ட வேண்டும். அல்லாஹ் சேலஞ்ச் விடுகிறான். ஆனால் யாரும் இந்த சேலஞ்சை பூர்த்தி செய்யவில்லை, செய்ய முடியாது. காரணம், குர்ஆன் அல்லாஹுடைய வேதம். அல்லாஹுடைய வேதத்துக்கு ஈக்குவலாக வேறு யாரும் என்ன செய்ய முடியாது. முழு வேதத்தையோ பத்து அத்தியாயங்களையோ ஒரே ஒரு அத்தியாயத்தையோ கொண்டு வந்து காட்ட முடியாது. ஆக இந்த சேலஞ்ச் நபிகள் நாயகம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ் குர்ஆன் இறக்கி வைக்கும் பொழுது இந்த சேலஞ்சை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்று வரை கூட அந்த சேலஞ்ச் அப்படி இருக்கிறது. அந்த காலத்து அரபு மக்களாலேயே கொண்டு வந்து காட்ட முடியவில்லை, காட்ட முடியாது என்று சொன்னால் கியாமத்து வரை வரை இது சாத்தியம் கிடையாது. ஆக குர்ஆன் முகமது நபியுடைய வார்த்தை அல்ல, அல்லது அவர்களுக்கு அந்த காலத்தில் வாழ்ந்த சில வேதக்காரர்கள் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகளும் அல்ல, இது அல்லாஹ் இறக்கி வைத்த வார்த்தைகள் என்று நிரூபிக்கப்படுகிறது. ஆகவேதான் குர்ஆனை அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று ஏற்க மறுத்த அந்த காஃபிர்களுக்கு அல்லாஹ் இந்த சேலஞ்சை சொல்லும் பொழுது பல சூறாக்களிலே, குர்ஆனில் பல சூறாக்களுடைய ஆரம்பத்தில் சில வார்த்தைகளை நாம் பார்ப்போம். அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் ரா, ஹா மீம், யாசீன் என்று பிரித்து பிரித்து ஓதப்படும் சில எழுத்துக்கள், வார்த்தைகள் என்று சொல்ல முடியாது, எழுத்துக்கள். அலிஃப் பா தா சா ஜி ஹா என்று பிரித்து பிரித்து நாம் ஓதுவது போல் அந்த எழுத்துக்களையும் ஓத வேண்டும். இப்படி சில எழுத்துக்கள் கொண்டு சில அத்தியாயங்கள் ஆரம்பமாகிறது. அந்த எழுத்துக்களுக்கு என்ன பொருள், என்ன அர்த்தம் யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் எதற்காக அல்லாஹ் அந்த புரியாத அந்த எழுத்துக்களை குர்ஆனின் சில அத்தியாயங்களுடைய ஆரம்பத்தில் சொல்கிறான் என்று சொன்னால், அந்த வசனங்களிலும் என்னது ஒரு விதத்திலே சேலஞ்ச் இருக்கிறது. இதோ பாருங்கள், குர்ஆன் அதுவும் அரபி மொழியில்தான். நீங்கள் என்ன அலிஃப் லாம் ரா யாசீன் என்கிற எழுத்துக்களை பயன்படுத்தி அரபியில் பேசுகிறீர்களோ அதே எழுத்துக்கள் தான் குர்ஆனிலும் இருக்கிறது. புதிதாக எந்த ஒரு எழுத்தும் இதில் வரவில்லை.
ஆக இதை நீங்கள் அல்லாஹுடைய வார்த்தை என்று ஏற்க மறுக்கிறீர்கள் என்றால் இதே எழுத்துக்களை கூட்டி நீங்கள் பேசுகிறீர்கள் அரபி மொழியிலே, நீங்களும் இது போன்ற ஒரு வேதத்தை அல்லது ஒரு அத்தியாயத்தை கொண்டு வந்து காட்டுங்கள் என்கிற சேலஞ்சு தான் அந்த வசனங்களிலும் இருக்கிறது. ஆகவேதான் இந்த எழுத்துக்களை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய பல அத்தியாயங்களிலே இந்த எழுத்துக்களுக்கு அடுத்த வசனம் அல்லது அதற்கு அடுத்த வசனம் என்று பார்த்தால் குர்ஆன் பற்றி தான் இருக்கும். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ, இது அல்லாஹ்வுடைய வேதம், அதில் சந்தேகம் கிடையாது. அலிஃப் லாம் ரா தில்க ஆயாத்துல் கிதாப், இது அல்லாஹ்வுடைய வேதத்தின் வசனங்கள். யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம், யாசீன் ஞானமிக்க குர்ஆன் மீது சத்தியமாக. ஆ இப்படி அன்பானவர்களே, குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கான ஒரு ஆதாரம். இது போன்ற ஒரு வேதத்தையோ அல்லது இந்த குர்ஆனில் உள்ள ஒரு அத்தியாயம் போன்ற ஒரு அத்தியாயத்தையோ கொண்டு வரும்படி அல்லாஹ் சேலஞ்சு செய்தான். அதை யாரும் பூர்த்தி செய்யவில்லை. ஆக இது மனிதனுடைய வார்த்தை அல்ல, இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. இது முகமது நபியுடைய வார்த்தையாக இருந்திருந்தால் அது போன்ற ஒரு அத்தியாயத்தை குறைந்தபட்சம் அந்த காலத்து மக்கள் கொண்டு வந்து காட்டியிருப்பார்கள். இதுவும் ஒரு ஆதாரம். மூன்றாவது ஒரு ஆதாரம் அன்பானவர்களே, குர்ஆன் ஆயிரத்தி நானூறு வருடங்கள் முன்பு, ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் முன்பு இறங்கிய வேதம். ஆனால் அந்த காலத்தில் இறங்கிய அதே நிலையில் இன்று கூட அது பாதுகாக்கப்பட்டுள்ளது. இத்தனை வருடங்களாக, அதுவும் குறிப்பா அந்த காலத்தில் பாதுகாத்து வைப்பதற்கு, ஒரு விஷயத்தை பாதுகாத்து வைப்பதற்கான ஒரு சிஸ்டம் இல்லாத, ஒரு நடைமுறை இல்லாத ஒரு காலத்தில் இறங்கிய குர்ஆனை டெக்னாலஜி வளர்ந்த இந்த காலம் வரை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இது பாதுகாக்கப்பட்ட வேதம் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய சான்று. இந்த காலத்தில் எழுதிய ஒரு புத்தகமாக இருந்தால் இந்த காலத்தில் ஒரு புத்தகத்தை பாதுகாத்து வைப்பதற்கு பல வழிகள் உண்டு. அதை வைத்து என்ன செய்யலாம், காலகாலமாக பாதுகாக்கலாம் என்று வைத்துக் கொள்ளுங்களே. ஆனால் குர்ஆன் அப்படி அல்ல. ஆயிரத்தி நானூறு வருடங்கள் முன்பு இறங்கிய வேதம். அந்த காலத்தில் எழுதி பாதுகாக்கக்கூடிய பழக்கமும் கிடையாது. படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு மத்தியில் இறங்கிய குர்ஆன் இது ஆரம்பத்திலே. ஆனால் இந்த வேதத்தை அல்லாஹ் ஒரு எழுத்து மாறாமல் அப்படியே பாதுகாத்து வைத்து இருக்கிறான் என்று சொன்னால் இது அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கான மிகப்பெரிய சான்று. அன்பார்ந்தவர்களே, சில மக்கள் சொல்கிறார்கள், இப்போது தற்போது உலகத்திலே உலகத்தில் எத்தனை முஸ்லிம்கள் இருக்கிறார்களோ அந்த முஸ்லிம்களில் குறைந்தது ஒரு கோடிக்கு மேல் குர்ஆனை முழுமையாக ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட அந்த வசனங்களை முழுமையாக மனப்பாடம் செய்த குர்ஆன் மனப்பாடம் செய்தவர்கள், குர்ஆன் ஹாஃபிதுகள் இருக்கிறார்கள் ஒரு கோடிக்கு மேல் என்பதாக சில பேர் ஓரளவுக்கு கணித்து சொல்கிறார்கள். அதுக்கு மேலே கூட இருக்கலாம். அந்த ஒரு கோடிக்கு மேற்பட்ட குர்ஆன் ஹாஃபிதுகளில் பல லட்சக்கணக்கான ஹாஃபிதுகள் மிக தரவாக மனப்பாடம் செய்தவர்களாக இருப்பார்கள். எப்போது அழைத்து இந்த சூறாவை ஓதுங்கள் சொன்னாலும் ஓதி காட்டுவார்கள். அப்படிப்பட்ட பல ஹாஃபிதுகள் இருப்பார்கள்.
எந்த அளவிற்கு என்றால், சூரத்துல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை ஓதும் பொழுது யாராவது பிழையாக ஒரு எழுத்தை கூட்டி விட்டாலோ அல்லது பிழையாக மறந்து அல்லது வேண்டும் என்ற ஒரு எழுத்தை குறைத்து விட்டாலோ, கூட்டி விட்டார்கள் அல்லது குறைத்து விட்டார்கள் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா இல்லையா? எல்லோருக்கும் ஃபாத்திஹா சூரா அத்தியாயமா அந்த அத்தியாயம் மனப்பாடமாக இருக்கிறது. ஆக யாராவது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் வ மாலிகி யௌமித்தீன் என்று சொன்னால் அங்கு வ என்கிற எழுத்து இல்லையே என்று நீங்கள் சொல்வீர்கள். ஒரு எழுத்தை கூட்டி விட்டால் சரி, மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இந்த இடத்திலே இய்யாக நஅபுது இய்யாக நஸ்தஈன் என்று சொன்னால் அங்கு வ இய்யாக வ இருக்கிறது. குறைத்தாலும் ஒரு எழுத்து, ஒரு வசனம், ஒரு வார்த்தை அல்ல, ஒரே ஒரு எழுத்து குறைத்தாலும் அதை உங்களால் கண்டுபிடிக்க முடியும் ஃபாத்திஹா சூராவிலே. இப்படி ஒட்டுமொத்த குர்ஆனில் எந்த இடத்தில் கூட்டல் குறைத்தல் என்று செய்தாலும் அதை கண்டுபிடிக்கக்கூடிய லட்சக்கணக்கான குர்ஆன் ஹாஃபிதுகள் இருப்பது இது அல்லாஹுடைய வேதம், இது அல்லாஹுடைய வார்த்தை. அதற்காக தான் இறைவன் செய்த அல்லாஹ் செய்த ஏற்பாடு இது என்பதற்கான ஒரு ஆதாரம். அதே ஒரு நான்காவது ஒரு ஆதாரம் தான் அன்பானவர்களே, குர்ஆனில் பல செய்திகள் சொல்லப்பட்டுள்ளது. அந்த செய்திகள் எல்லாம் குறிப்பாக அறிவியல் சார்ந்த பல செய்திகள். அந்த செய்திகள் எல்லாம் முகமது நபி என்கிற ஒரு சராசரி மனிதரால் சிந்தித்து பார்த்தோ அல்லது சில அனுபவங்களை வைத்தோ அந்த காலத்தில் சொல்லியிருக்கவே முடியாது என்று உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் அந்த விஷயத்தையும் அந்த காலத்தில் முகமது நபி சொல்லியிருக்கிறார் என்றால் படைத்த இறைவன் சொல்லிதான் அதை அவர்கள் சொன்னார்கள் என்பதற்கு அது சான்றாக அமைந்து இருக்கிறது. அத்தகைய சில உதாரணங்கள் என்று பார்ப்பதாக இருந்தால் அன்பானவர்களே, குழந்தையுடைய வளர்ப்பு தொடர்பாக, குழந்தை எப்படி படிப்படியாக கருவறையில் வளர்கிறது, எந்தெந்த ஸ்டேஜஸில் அது எப்படி இருக்கும் என்பதை குறித்து அல்லாஹ் பல வசனங்கள் பேசியிருக்கிறார். அதில் ஒரு இடம்தான் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் ஆறாவது வசனம். ஸ்கேன் எல்லாம் இல்லாத அந்த காலகட்டத்தில் எப்படி முகமது நபியால் அந்த ஸ்டேஜஸை அவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்க முடியும், அக்யூரேட்டாக? அதே போல இன்னொரு உதாரணம் அன்பானவர்களே, இந்த வானங்கள் பூமி எல்லாம் எப்படி வந்தது, இந்த எர்த் எப்படி வந்தது என்பதையெல்லாம் குறித்து பேசும் பொழுது சயின்டிஸ்ட் என்ன சொல்வார்கள், இது பிக் பேங் என்கிற ஒரு விஷயத்துக்கு பிறகு வந்தது என்பதாக சொல்வார்களா இல்லையா? இது போன்ற ஒரு விஷயத்தை அந்த காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்களே. வானங்கள் பூமி எல்லாமே சேர்ந்து இருந்தது. கானத்தா ரத்கன் ஃபஃபதக்னாஹுமா, அதை வெடித்து நாம் தான் அதை தனித்தனியாக ஆக்கிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இருபத்தி ஓராம் அத்தியாயத்தின் முப்பதாவது வசனம், twenty one is three zero. எப்படி சொல்ல முடிந்தது? அதை படைத்த அல்லாஹ் சொல்லிதான் நபிகள் நாயகம் சொன்னார்கள். வேறு சான்ஸே கிடையாது, வேறு வழியே கிடையாது. அதே போல் அன்பானவர்கள், இந்த தேனி தேனை சேகரித்து வைக்கிறதே, வெளிப்படையாக அதை குறித்து யோசித்தால் மனித அறிவு என்ன சொல்லும்? பூக்களில் இருந்து அதை உரிந்து அப்படியே உரிந்த அந்த தேனை உரிந்த வாய் வழியாகவே அப்படியே கொண்டு வந்து அதை சேகரித்து வைக்க, இப்படிதான் அறிவு சொல்லும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை அல்லாஹ்வுடைய வஹியை அடிப்படையாக கொண்டு வசனமாக ஓதி காண்பித்து அந்த காலத்திலே சொல்லிவிட்டார்கள். அது உரிந்து வாய் வழியாக அது அப்படியே வைக்கவில்லை, மாறாக அந்த உரிந்த அந்த தேன் வயிற்றுக்குள் போகிறது, வயிற்றிலிருந்து வேறு துவாரம் வழியாக தான் அது வெளியே வருகிறது, வயிற்றிலிருந்து வெளியேறக்கூடியதுதான் அந்த தேன் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காலத்திலே சொல்லிவிட்டான். பதினாறாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே. அதே போல் அன்பார்ந்தவர்களே, சமீப காலகட்டத்தில் தான் கண்டுபிடித்தார்கள், இந்த எர்த் மாத்திரம் சுத்தவில்லை அல்லது இந்த சந்திரன் மாத்திரம் சுத்தவில்லை, மாறாக சூரியனும் தன்னுடைய ஒரு ஆர்பிட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறது என்று கண்டுபிடித்தார்கள். ஆரம்பத்தில் சூரியன் சுத்தவில்லை என்று சொன்னார்கள். ஆனால் அதை குறித்து அல்லாஹ் அந்த காலத்திலே சொல்லிவிட்டான். முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் நாற்பதாவது வசனம், குல்லுன் ஃபீ ஃபலகி யஸ்பூன், எல்லாமே தன்னுடைய ஆர்பிட்டி ஆர்பிட்டில் நீந்து கொண்டிருக்கிறது என்பதாக. சூரியன் சந்திரனை குறித்து பேசிவிட்டு தான் அல்லாஹ் இதை சொல்கிறான். எல்லாமே தன்னுடைய ஆர்பிட்டில் அது நீந்து கொண்டிருக்கிறது, சுத்தி வருகிறது. இது போக அன்பார்ந்தவர்களே, கடல் பயணமே செய்யாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடல் பற்றி, கடலில் ஏற்படக்கூடிய புயல் பற்றி பல தகவல்கள் எப்படி சொல்ல முடியும்? குர்ஆனில் இருக்கிறது கடல் தொடர்பாக, கடலில் ஏற்படக்கூடிய புயல் தொடர்பாக. இரும்பு இரும்பு என்கிற அந்த பொருள் பூமியில் உருவாகுவதற்கு சான்ஸே கிடையாது என்று இந்த காலத்தில் சொல்கிறார்கள். மாறாக இது மேலிருந்து வந்து விழுந்த, பூமியில் விழுந்து உள்ளே போய் ஸ்டோர் ஆன ஒரு விஷயம் என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே வஅன்ஸல்னல் ஹதீத், இரும்பை நாங்கள் இறக்கி வைத்தோம் என்று சொல்கிறார். அந்த ஒரு வார்த்தை போதும் அந்த ஒட்டுமொத்த கண்டுபிடிப்பின் சாராம்சமாக. சூரியனுடைய வெளிச்சம் சுயமாக வரக்கூடியது, சந்திரனுடைய வெளிச்சம் அது சந்திரனுடைய சுய வெளிச்சம் கிடையாது, சூரியனுடைய வெளிச்சத்தை தான் அது பாரோ செய்து அது பிரகாசிக்கிறது என்றெல்லாம் இந்த காலத்தில் சொல்கிறார்கள். அதுக்கும் குர்ஆனில் ஒரு உதாரணம் உண்டு, அதை குறித்தும் அல்லாஹ் ஒரு விதத்தில் பேசியிருக்கிறார். இப்படி பல உதாரணங்கள் அன்பானவர்களே. இந்த பூமி பார்ப்பதற்கு எக்ஸாக்ட் உருண்டையாக இல்லாமல் முட்டை மாதிரி இருக்கும், அதற்கும் குர்ஆனில் ஆதாரம் உண்டு. இது எல்லாமே சராசரி மனிதரால் அந்த காலத்தில் எந்த ஒரு டெக்னாலஜி இல்லாத காலத்தில் எப்படி முகமது நபியால் சொல்லியிருக்க முடியும்? ஆனா இதையெல்லாம் பேசியிருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள் என்றால் படைத்த இறைவனுக்கு டெக்னாலஜி தேவையில்லை அதை சொல்வதற்கு. படைத்த இறைவனுக்கு எல்லாமே தெரியும். அந்த அல்லாஹ் சொல்லிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை. குர்ஆன் மட்டும் அல்ல, ஹதீஸும் அல்லாஹ்வுடைய செய்திதான். ஹதீஸும் முகமது நபி சுயமாக சொன்ன விஷயங்கள் அல்ல, அதுவும் அல்லாஹ்வுடைய செய்தி என்பதற்கு ஹதீஸுக்கும் இப்படி பல ஆதாரங்களை காட்டலாம். ஒரே ஒரு ஆதாரம் என்னவென்றால், ஏற்கனவே அநேகமாக ஒரு வகுப்பில் நாம் சொல்லியிருக்கிறோம், மனித உடலில் முன்னூத்தி அறுபது மூட்டுகள் ஜாயின்ஸ் இருப்பதாகவும், அதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக, அந்த ஜாயின்ஸை கொடுத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக முற்பகல் இரண்டு ரக்கா தொழுகை தொழுதால் போதும் என்று நபிகள் நாயகம் சொன்னார்களே. இந்த எக்ஸ்ரே போன்ற விஷயங்கள் இல்லாத அந்த காலத்தில் எப்படி கரெக்டாக முன்னூத்தி அறுபது ஜாயின்ஸ் என்று சொல்ல முடியும்?
ஆக குர்ஆன் ஹதீஸ் இது இறைவன் புறத்திலிருந்து, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த செய்தி என்பதை நாம் நம்புகிறோம் என்றால் அதில் வந்த சட்டங்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? மனப்பூர்வமாக ஏற்று அதை அமல்படுத்த வேண்டும். அந்த சட்டங்களை வெறுக்கவோ அந்த சட்டங்கள் சட்டங்களை அமல்படுத்துவதில் அலட்சியம் காட்டவோ நாம் கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த வகுப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.